அது வீடுன்னு சொல்லலாம், இல்லை அவங்க கடைன்னு கூட சொல்லலாம், ரெண்டுமே ஒன்று தான். உள்ளே போனதும் நமக்கும் ஒரு கடைக்குள்ளே போன ஃபீலே இருக்காது. வீட்டில் உட்காந்து ஹாயாக பார்க்குற மாதிரி தான் இருக்கும். நமக்கு இந்த பட்டு சாரி பற்றிலாம் அவ்வளோ டீட்டெயில் தெரியாது. ஸோ அவங்களே கேட்டு தெரிஞ்சு போவாங்க.
அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம கடை பேர் வந்து எம்கே சுந்தர் சில்க்ஸுங்க. இது ஜெயங்கொண்டம் பக்கத்தில் உட்கோட்டை கிராமத்தில் நம்ம கடை அமைஞ்சிருக்குங்க. இது அரியலூர் மாவட்டத்தில் வருங்க. தஞ்சாவூர் எப்படி விவசாயமோ அதே மாதிரி நம்ம ஊருக்கு கைத்தறிங்க. கைத்தறி பட்டு புடவைங்க நம்மள்ட்ட A to Z எல்லா ரகமும் இருக்குங்க. லோ ரேஞ்ச்லேருந்து ஹை ரேஞ்ச் வெட்டிங் வரைக்குமே எல்லாமே இருக்குங்க. நிறைய கலெக்ஷன் இருக்குது. நேரில் வந்தீங்கன்னா எவ்வளோ ரேட்டை கம்மி பண்ணி தர முடியுமோ அவ்வளோ குறைச்சி கொடுத்து உங்களுக்கு என்னென்ன ரகம் வேணுமோ எல்லாமே A to Z காமிப்பாங்க. லேட்டஸ்ட் ட்ரெண்டிங்லேருந்து வில்லேஜ் ஸ்டைல் வரைக்கும் எல்லாமே நம்மள்ட்ட இருக்குங்க. நீங்கள் ஒன்று ஒன்றா பார்க்கலாம் வாங்க.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்மள்ட்ட உள்ள கலெக்ஷனை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இது பார்த்தீங்கன்னா பிளைன் எம்போஸ்ன்னு சொல்கிறது. சாஃப்ட் சில்க் மெட்டீரியல் நல்லா சாஃப்டாக இருக்கும்.
தீபாவளி பர்ச்சேஸ் பண்ணுறவங்க பணம் அந்த கடை ஃபோன் நம்பர் போடுவாங்க.
இது ஒரு 500 to 600 இந்த ரேஞ்சில் உங்களுக்கு கிடைக்கும். இது கடைகளில் பார்த்தீங்கன்னா 750 800 வரைக்கும் விற்கிறாங்க.
வேணுன்னா அந்த கடைக்கு போய் நீங்கள் துணி எடுத்துக்கலாம், பட்டு சீலை எடுத்துக்கலாம்.
நம்மள்ட்ட ஒரே ரேட் ஃபிக்ஸ்டு ப்ரைஸ் 600 ரூபாங்க. எண்ணிக்கை அதிகமாக எடுக்கும்போது இன்னும் கூட நாங்கள் டிஸ்கவுண்ட் பண்ணி தருவோம். அடுத்தது பார்த்தீங்கன்னா இது டிசைனர் எம்போஸ்.
ஃபோன் நம்பர் அந்த கடை ஃபோன் நம்பர் வரும்.
இதில் ஃபுல் ஃபுல்லாக நல்லா டிசைன்ஸ் நிறையா வரும்.
வேணுன்னா கடைக்கே போய் நேரடியாக போய்.
இதில் கலெக்ஷன்.